சிவா திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர், முக்கண்ணி உடனமர் முக்கண்ணப்பர், ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலயர் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்குகின்றோம். அகச்சந் சந்தான மரபு போற்றி, சமயக்குறவர் திருவடிகள் போற்றி, சித்தர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி, மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. அன்பிற்கினிய அடியார் பெருமக்களே, திருவாசகத்தில் திருவெம்பாவை என்ற பகுதியை நாம் புதிய கோணத்திலே புதிய முறையிலே சிந்தித்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே நாம் இன்றைய தினம் சிந்திக்கின்ற மந்திரம் ஐந்தாவது மந்திரம். மாலரியா நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய் என்பது மந்திரம். இந்த மந்திரத்திலே மாணிக்கவாசகர் என்ன கருத்தை சொல்லுகிறார்? அதாவது திருமால் அயன் இவர்களால் காண முடியாதவராக இறைவன் இருக்கிறார், அவரை நாம் அறியலாம் என்று நீ சொன்னாய். அப்படிப்பட்ட நீ யாரும் அறிய முடியாத அந்த இறைவனை, அந்த இறைவனுடைய திருமேனியை, அவன் நம்மை அடிமை கொண்டதை, நம் குற்றத்தை நீக்கியதை, அவனுடைய செயல்களை எல்லாம் சொல்லி சிவனே சிவனே என்று நாங்கள் பாடிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் நாங்கள் சொல்வதையெல்லாம் நீ உணராமல் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று அந்த பெண்ணை எழுப்ப வந்த பெண்கள் சொல்லுவதாக இந்த மந்திரம் அமைந்திருக்கிறது. இந்த மந்திரத்தில் உள்ளே இருக்கின்ற கருத்துக்களை நாம் இப்போது புதிய கோணத்தில் பார்க்கலாம். மாலரியா நான்முகனும் காணா, அதாவது இருவராலும் காண முடியாத இறைவன் என்பதற்கு லிங்கோத்பவ நேர குறியீடு, தீக்கை குறியீடு, குருவினுடைய அருளுக்கான குறியீடு என்று ஏற்கனவே பலமுறை பேசிவிட்டோம். ஏற்கனவே வந்திருக்கின்ற மந்திரங்களிலே ஞானத்தின் படிநிலையாக கேட்டல் இருப்பதை சொன்னோம், சிந்தித்தல் இருப்பதை சொன்னோம். இனி என்ன வருகிறது என்பதை பார்க்கலாம். அடுத்த தொடரிலே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் என்று வருகின்ற தொடரை எடுத்து நாம் ஆய்வு செய்வோம். அறிவதற்கு அரியவனாக இருக்கிறான் இறைவன். ஆனால் அப்படிப்பட்ட இறைவனுடைய திருமேனியை நம்மை அடிமை கொண்டு அருள் செய்ததை, குற்றம் நீக்கியதை நாம் பாடலாம் என்று இந்த தொடர் அமைந்திருக்கிறது. இதிலே அறிவறியான் என்பது என்ன? இறைவனுடைய அருளை பெறாதவர்கள் இறைவனை அறிய முடியாது.
அப்படிப்பட்ட இறைவன் அவனுடைய திருமேனியை நம்மை அடிமை கொண்டதை, நம் குற்றம் நீக்கியதை பாடுகிறோம் என்று ஒரு பெண் சொல்லுகிறாள் என்றால் அங்கே என்னவெல்லாம் நிகழ்ந்திருக்கிறது? இறைவனுடைய அருள் திருமேனி பாடப்படுகிறது, இறைவன் அடிமை கொண்டது சொல்லப்படுகிறது, குற்றம் நீக்கப்பட்டது சொல்லப்படுகிறது என்றால் அங்கே திருவருளை அந்த உயிர்கள் பெறுகிறது என்பதுதானே குறிப்பு. அப்ப திருவருளை அந்த உயிர்கள் பெறுகிறது என்பதை நாம் அருள்நிலை என்று கொள்ள வேண்டும். அந்த அருள்நிலைக்கு சைவ சித்தாந்தத்தில் பெயர்தான் தெளிதல் என்று பெயர். அடியார் பெருமக்களே, இந்த மந்திரம் தெளிவாக தெளிதல் என்ற நிலையை காட்டுவதை நாம் பார்க்கலாம். குருவருளை பெறாதவர்களுக்கு அரியவன் வேதப்பொருளை ஞானத்தின் படிநிலையிலே அடைந்து கேட்டு சிந்தித்து தெளிந்தவர்கள் அவனுடைய திருமேனியை பாடுவார்கள். அவர்கள் இறைவனால் ஆட்கொள்ளப்படுவார்கள், அவர்களுடைய குற்றங்கள் நீக்கப்படும் என்பது இங்கே மாணிக்கவாசகரால் பதிவு செய்யப்படுகிறது. அடிமை கொள்ளுதல் என்பது அருள்நிலை. அருள்நிலைக்கு வேறு பெயர்தான் தெளிதல். அருளின் பயன் என்ன? குற்றத்தை நீக்குதல், அதாவது பாச நீக்கம். இப்போது நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீர்கள், பாச நீக்கம் என்பது பற்றி இங்கு மாணிக்கவாசகர் பேசாத போது நீங்கள் ஏன் அதை பேசுகிறீர்கள் என்று கேட்கலாம். அதாவது கோதாட்டுதல் என்பதற்கு உரைகள் பலவேறு வகையில் அமைகிறது. பெரும்பாலான உரையாசிரியர்கள் கோதாட்டுதல் என்றால் குற்றத்தை பார்க்காமல் புகழுதல் என்று பொருள் சொல்லுகிறார்கள். ஆனால் தண்டபாணி தேசிகர் ஒரு அரிய செய்தியை சொல்லுகிறார். கோதாட்டுதல் என்பதற்கு ஆணவ மலத்தை நீக்குதல், குற்றம் போக்குதல் என்று சொல்லுகிறார். அன்பர்களே, அதனால்தான் நான் இந்த மந்திரத்திலே பாச நீக்கம் சொல்லப்படுவதனாலும் குற்றம் நீக்கப்படுதல் சொல்லப்படுவதனாலும் ஆணவமலம் நீக்குதல் சொல்லப்படுவதனாலும் இது அருள்நிலை, அதாவது கேட்டல் சிந்தித்தலுக்கு அடித்த தெளிதல் என்ற படிநிலை என்று சொல்லுகிறேன். இந்த கோதாட்டுதல் என்பதற்கு பெரும்பாலோர் குற்றத்தை பாராமை சீராட்டி புகழ்தல் என்று பொருள் சொல்லும்போது ஆணவ மலத்தை போக்குதல் என்று தண்டபாணி தேசிகர், திருவாவடுதுறை ஆதீனப்புலவர் தண்டபாணி தேசிகர் சொல்லுகிறார். நம்முடைய அருணை வடிவேலனார் சொல்லுகிறார், கோதாட்டுதல் திருத்துதல். திருத்துதல் எப்போது நிகழும்? ஒருத்தரை எப்போ திருத்த முடியும்? தெளிஞ்சாதான் திருத்த முடியும். எனவே அருணையார் திருத்துதல் என்று சொல்லுவதும் தண்டபாணி தேசிகர் ஆணவமல மறைப்பு நீக்குதல் என்று சொல்லுதலும் தெளிதல் என்பதும் ஒரே இடம்தான். இந்த இடத்திலே தேற்றத் தெளிவே என்ற சிவபுராணத் தொடரை நாம் பொருத்தி பார்க்கலாம். தொடர்ந்து நம்முடைய மாணிக்க வாசகர் சீலமும் பாடி என்று சொல்லுகிறார். அந்த சீலமும் பாடி என்பதற்கு காசுப்பிள்ளை விளக்கம் சொல்லுகிறார். இறைவனுடைய திருமேனியை அருட்செயலை பாடுதல். அன்பர்களே, திருமேனி என்னது? திருமேனி என்றாலும் அருள் என்றாலும் சைவத்தில் ஒன்றுதான். அருட்செயல் என்றாலும் அருள் என்றாலும் ஒன்றுதான். அதனால்தான் நான் சொல்லுகிறேன், இங்கு என்ன இருக்கிறது? அருள்நிலை இருக்கிறது. அருள்நிலை இருக்கிறது என்பதும் தெளிதல் இருக்கிறது என்பதும் ஒரே பொருளை தான் தரும். சரிதாங்களா? இந்த செயல்கள் அருள்நிலை என்ற தெளிதலில் நிகழக்கூடியது. தொடர்ந்து மாணிக்க வாசகர் சொல்லுகிறார், சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் என்று சொல்லுகிறார். இந்த சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் என்பதற்கு உரையாசிரியர்கள் எங்களை காத்தருள்க என்று அபயம் வேண்டுதல். நாம் யாரிடத்தில் போய் உதவி கேட்போம்? இவர் நமக்கு உதவுவார் என்று தெரிந்தால்தான் உதவி கேட்போம். ஒரு சிகிச்சைக்கு ஒரு மருத்துவரை தேர்ந்தெடுக்கும் போது அந்த மருத்துவரை பற்றி தெளிந்து விட்டு தானே செல்லுகிறோம். அப்போ நீ இறைவனே, நீ என்னை, அந்த ஒரு மருத்துவரை பற்றி நாம் தெளிந்த பிறகுதானே அவரிடத்தில் சிகிச்சை பெறுகிறோம், அவரை புகழ ஆரம்பிக்கிறோம். எனவே அந்த காத்தருள்க என்று வேண்டுதலே ஒரு தெளிதல் நிலைதான். அபயம் வேண்டுவதல், நம்மை காக்க முடியாத ஒருவரிடத்தில் நாம் அபயம் வேண்டுவோமா? அதனால்தான் இந்த இடத்துல ஒரு அழகான உரை சொன்னார் காசு பிள்ளை, சரணடைதல் என்று சொன்னார். யாரை சரணடைவோம்? காக்க முடிந்தவரை தான் சரணடைவோம். இவர் நம்மை காப்பார் என்ற அறிவுக்கு இன்னொரு பெயர் என்னது? அதுதான் தெளிதல், அதுதான் அருள்நிலை. சரிதானுங்களா? இந்த இடத்திலே ஒரு அழகான குறிப்பை நாம் பார்க்க முடிகிறது. உண்மை அன்பு வரும்போதுதான் ஒரு உயிர் இறைவனுடைய கோலத்தை பாடும், சீலத்தை பாடும். கோலத்தை பாடுதல் என்பது இறைவனுடைய திருமேனியை புகழ்தல். சீலத்தை பாடுதல் என்பது இறைவனுடைய அருட்செயல்களை புகழ்தல். இந்த இரண்டும் உண்மை அன்பு வந்தால் வந்துவிடும் என்று சொல்லுகிறார். உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணை எழுப்புவர்களிடத்திலே இது இருக்கிறது. உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணிடத்தில் அது வரவேண்டும் என்பதற்காக எழுப்புகிறார்கள் என்று உரையாசிரியர்கள் சொல்லுகிறார்கள். இங்கே சிவனே சிவனே என்றால் சிவனே சிவனே என்று சில உரையாசிரியர்கள் சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் தண்டபாணி தேசிகர், திருவாவடுதுறை ஆதீனப்புலவர் தண்டபாணி தேசிகர் அழகாக சொல்லுகிறார், சிவனே சிவனே என்ற வார்த்தை அது குருவால் உபதேசிக்கப்பட்டு தீக்கை பெற்று ரகசியமாக சொல்லப்பட வேண்டியது. ரகசியமாக சொல்லப்பட வேண்டியதுன்னா என்ன அர்த்தம்? யார் சொல்லி கொடுத்தது? குரு சொல்லி கொடுத்தது. குரு உபதேசிக்கும் போது ரகசியமாகத்தானே சொல்லுகிறார். நான் இந்த மந்திரத்திலே குரு வருகிறார், தீக்கை வருகிறது, ஞானம் வருகிறது என்று சொல்லும் போதெல்லாம் என்னமோ ஒரு தமிழ் வாத்தியார் கற்பனையாக சொல்லுகிறார் என்று நீங்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் தண்டபாணி தேசிகர் சொல்லுகிறார், சிவனே சிவனே என்பது மறைவாக சொல்ல வேண்டிய மந்திரம். மறைவாக சொல்ல வேண்டிய மந்திரத்தை யார் சொல்லிக் கொடுப்பா? குரு சொல்லிக் கொடுப்பார். எனவே கேட்டு சிந்தித்து தெளிந்தவர்கள் இந்த பெண்ணினிடத்திலே இறைவனுடைய திருமேனியை புகழ்ந்து பார்க்கிறார்கள். பொதுவாக அவள் எழவில்லை. இறைவனுடைய சீலத்தை புகழ்ந்து பார்க்கிறார்கள், எழவில்லை. வேறு வழியே இல்லாமல் குரு உபதேசித்த சிவநாமத்தை ரகசியமாக சொல்ல வேண்டிய மந்திரத்தை சத்தமாக சொல்லுகிறார்கள் என்று தண்டபாணி தேசிகர் விளக்கம் சொல்லுகிறார். அங்கே இந்த சிவனே சிவனே என்பதற்கு நாதநாமம், நாதநாமம், நாதன் நாமம் அல்ல, நாதமாகிய நாமம். நாதம் விந்து சாதாக்கியம், அங்கே போய் யோசித்து பாருங்க புரியும். நாதநாமம் என்று உரை எழுதினார். மேலும் தண்டபாணி தேசிகர் சொன்னார், உணர்த்த என்று ஏன் சொல்லப்பட்டதென்றால் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெண்ணுக்கு இந்த சிவனே சிவனே என்ற வார்த்தை ஒரு உணர்வை, சிவ சிந்தனையை ஏற்படுத்தும் என்று அவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லுகின்ற இடம் சரியாக 100% இதில் தெளிதல் இருப்பதை காட்டுகிறது என்பதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் மாணவர்களே. இந்த அளவில் நான் நிறைவு செய்கிறேன். இன்றைய மந்திரத்திற்கான தலைப்பு தெளிதல். தெளிதல் என்பது தலைப்பு. கேட்டு பயனடையுங்கள். இதை கேட்டு பயனடைகின்ற உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் எல்லா நலன்களும் கிடைத்து கல்வி, செல்வம், ஞானம், உடல் நலம், மங்கள காரியங்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் நிறைவு பெற்று நிறைவாக வாழ உங்களுக்காக எல்லாம் வல்ல இறைவன் திருவருளையும் குருவருளையும் நாங்கள் வேண்டுகிறோம். இந்த எங்களுடைய AARUR ADIGAL என்ற வலைத்தளத்திலே எங்களுடைய குருகுல புலவர் தமிழாசிரியர் கமலம் ராமசுப்பிரமணியம் அவர்கள் அறம் பற்றி பேசுகிறார்கள். அதுபோல எங்களுடைய குருகுல பேராசிரியர், எங்களுடைய குருகுல ஆசிரியர் பேராசிரியர் என்னைப் போலவே ஆதீனத்திலே சைவ சித்தாந்த திருமுறை பேராசிரியராக இருக்கிற எங்கள் குருவினுடைய மகள் மங்கையர்க்கரசி அவர்கள் தேவாரம் பேசுகிறார்கள். அதுபோல எங்களுடைய குருகுல ஆசிரியர் முனைவர் சசிரேகா அவர்கள் திருத்தல வரலாறும் பலன் தரும் பதிகங்களும் என்று பேசுகிறார்கள். அதுபோல எங்களுடைய குருகுல ஆசிரியர்கள் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் ஆசிரியர் அவர்கள், திருமதி கண்ணம்மா ஆசிரியை அவர்கள் அபிராமி அந்தாதி என்ற தலைப்பிலும் குருகுல விளக்கம் என்ற தலைப்பிலும் பேச இருக்கிறார்கள். அதுபோல எங்களுடைய குருகுல ஓதுவார் உமாநந்தினி அவர்கள் இந்திய சாதனை புத்தகத்திலே இடம்பெற்றவர்கள். இன்றைய தினம் அவர்கள் நம்முடைய கால்நடைத்துறை அமைச்சர், மாண்புமிகு கால்நடைத்துறை அமைச்சர் அவர்களாலும் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களாலும், அதாவது CEO முதன்மை கல்வி அலுவலர் அவர்களாலும் பாராட்டப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து தேவாரம் பாடுகிறார்கள். இவை எல்லாவற்றையும் நீங்கள் கேட்டு பயனடையுங்கள் என்று இந்த இடத்துல வேண்டி நிறைவு செய்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி. மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர், முக்கண்ணி உடனமர் முக்கண்ணப்பர், ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார். சம்பந்த சரணாலயர் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி நிறைவு செய்கிறோம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.